சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் அதிகபட்ச கறவைத்திறன் கொண்ட ஒரு அற்புதமான ஹெச்எஃப் மாடு விற்பனைக்கு வந்ததுங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடுங்க. சரியான மடி பாயிண்ட் கொண்ட மாடு. நல்ல ஒரு கிடாரி கண்ணோடு விற்பனைக்கு வந்த மாடுங்க. மாடு நல்ல உயரமாக, நல்ல ஊக்கமான மாடுங்க. நல்ல எலும்பு பெருத்த மாடு. இந்த மாதிரியான குவாலிட்டியான ஹெச்எஃப் மாடுகள், ஜெர்சி மாடுகள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை பொறுத்த அளவில் நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பர் நம்ம வீடியோலேயே கொடுத்துருவோம். அதுக்கான விற்பனை விலையும் சொல்லிடுவோம். நீங்களே நேரடியாக தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவில் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. நல்ல குவாலிட்டியான மாடுகள் வேணும் அப்படின்னா எப்பவுமே எஸ்பிடி ஃபார்மில் அவைலபிளாக தாங்க இருக்கும். இந்த மாடு சுமார் ஒரு நாளைக்கு இருபத்தைந்து லிட்டர் கறவையில் வரக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. ஸோ இந்த மாடு வந்து நமக்கு சேல்ஸுக்கு வீடியோ அனுப்புன உடனே இந்த மாடு வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான குவாலிட்டி மாடுகள் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ரெகுலராக வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாடு வந்ததுன்னா தாராளமாக கால் பண்ணி பேசி மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. நன்றி.